Hello win in one traders, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்துட்டு Binomo எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அது உள்ளே இருக்க டூல்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் இந்த வீடியோ உங்களுக்காக மேக் பண்ணுறேன். புதுசாக நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போகிற எஃபர்ட்டெல்லாம் உங்களை வந்து சேரும். ஸோ வந்துட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். ட்ரேட் பண்ணும்போது ஒரு லிமிட் வச்சுக்கிங்க. ஒரு நாளைக்கு நான் டார்கெட் மாதிரி, ஒரு நாளைக்கு நான் 300 ப்ராஃபிட் எடுக்கணும், அந்த மாதிரி லிமிட் வச்சுக்கிங்க. அதை விட்டு தாண்டி போகாதீங்க. இப்போ ஒரு ட்ரேட் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன்னா நல்லா ப்ராஃபிட் வருதுன்னு நினச்சிக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு ட்ரேடு வந்துட்டு லாஸ் ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ப்ரெஷர் ஆகி அதுக்கு அடுத்தது கண்டினியூவாக போட ஆரம்பிப்பீங்க. அதனால் வந்து இருக்கிற எல்லா அமௌண்ட்டும் லாஸ் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து சின்ன அமௌண்ட்டு போட்டு தான் டெபாசிட் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறோம். நமக்கு ஒரு லாஸ் ஆகி ஒரு 3 கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா டோட்டலாக நம்மக்கிட்ட இருக்க அமௌண்ட் எல்லாமே லாஸ் ஆகும். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிங்க, ஓகேவா? இது வந்து ப்ராஃபிட் எப்போவுமே நம்மளுக்கு கிடைக்கும்ன்றது கிடையாது. நான் சிக்னல் போடும் போதும் எனக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும்ன்றதுல லாஸ் ஆகும். இப்போ ஒரு பெரிய அமௌண்ட்டில் போய் லாஸ் ஆகிடுச்சின்னு நினச்சிக்கிங்களேன், ஒரு சின்ன அமௌண்ட் ப்ராஃபிட் ஆகி பெரிய அமௌண்ட்டில் லாஸ் ஆகிடுச்சுன்னா அது ரொம்ப ஒரு ப்ரெஷர் நம்மளுக்கு கொண்டு போயிடும். ஸோ எமோஷ்னலெல்லாம் வந்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க. பொறுமையாக டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். 2 லாஸ் வந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலுக்கு போய்க்கோங்க. சேனலில் போயிட்டு வீடியோஸ் வாங்க. வீடியோஸில் ஏதாச்சும் ஒரு வீடியோ, இப்போ நான் அப்லோட் பண்ணுற வீடியோ கீழே கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நான் வந்து கொடுத்துருக்கேன். Binomo app,
Hello win in one traders. இந்த வீடியோல நான் எப்படி சிக்னல் பண்றேன்னு.
ஓகேங்களா? நம்மளுக்கு இது மாதிரி தான் கேட்கும். ஃபேஸ்புக் இருந்தால் ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நான் ஜிமெயில் புதுசாக க்ரியேட் பண்ண ஜிமெயில் அக்கௌண்ட்டில் நான் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட Binomo வந்துட்டு ஓப்பன் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும் சைட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது கேண்டில்ஸ், ஓகேங்களா? கேண்டில்ஸ்லேயே நிறையா இருக்குது. இது சைனீஸ் கேண்டில்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து வருவோம்.
இப்போ crypto ஐடியாஸ் அசட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதை, ஓகேங்களா? இதில் வந்து இவ்வளோ அசட்ஸ் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ ஒரு அசட்ஸில் மட்டும் இல்லை, இவ்வளோ இது. இப்போ வந்து இது வந்து 83% அப்படின்னா என்னென்னா ஒரு 83% அளவுக்கு இதில் ப்ராஃபிட்டை வந்து நம்ம இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 83% 183, ஓகேங்களா? இப்போ இது 80% வந்து பாருங்களேன் 180, ஒரு 3 ருபீஸ் வந்து சேஞ்ச் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது மாதிரி இதில் நிறையா அசட்ஸ் இருக்குது. முக்கால்வாசி நான் வந்துட்டு எனக்கு வந்து ட்ரேடு வந்து ரொம்ப சின்ன கேண்டில்ஸாக வருது, வேறு அசட்ஸ் பார்க்கலாம்னா வேறு அசட்ஸில் போய் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் நீங்கள் இப்போது ட்ரேட் பண்ண போகிறீங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த கேண்டில்ஸை வந்து கவனிங்க எப்படி போயிட்டுருக்குன்னு. இதுமாதிரி லாங் கேண்டிலெல்லாம் வந்துச்சுன்னா இதெல்லாம் நம்ப முடியாது. சில டைம் வந்து மேலேயும் போகலாம். அதே மாதிரி இது எவ்வளோ லாங்காக வருதோ அவ்வளோ லாங்காக வந்து கீழேயும் வந்து இறங்குறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? இப்போ crypto ஐடியாஸ் வந்து இங்கேருந்து டவுன் தான் போயிருக்கு ஃபுல்லாக. வந்து இந்த கேண்டில்ஸ் எப்படி வந்து நம்மளுக்கு வந்து உருவாகும்னா செல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கிரிப்டோஸில் வந்து செல் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து இந்த கேண்டில்ஸ் வந்து டவுன் போயிட்டுருக்கு. பை பண்ணால் வந்து க்ரீன் வரும். ரெண்டே ரெண்டு தான், ரெண்டு ஆப்ஷன் தான். இப்போ இந்த கேண்டில்ஸ் வந்து கீழே போகுதுன்னா டவுன் ப்ரிடக்ட் பண்ணணும். நம்ம நெக்ஸ்ட்டு கேண்டில் எப்படி கீழே போகுதுன்னா டவுன் கொடுக்கணும். இல்லை நெக்ஸ்ட்டு கேண்டில் வந்து மேலே போகுதுன்னா அப் கொடுக்கணும், ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். நீங்கள் பண்ணுறது வந்து இதில் கரெக்டாக, இப்போ நீங்கள் கொடுக்குறது வந்து கரெக்டாக கிளிக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் போட்ட 100 ருபீஸ் வந்து போயிடும். அதுதான் இதோட இது. இப்போ நான் வந்து டெமோ அக்கௌண்ட்டில் தான் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ யாரும் பயப்படாதீங்க, ஏன்னா இவர் அசால்ட்டாக வந்து ஒரு 200 ரூபா போட்டார் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது ஜஸ்ட்டு வந்து டெமோ அக்கௌண்ட் தான். டெமோ அக்கௌண்ட் எதுக்குன்னா நம்ம வந்து லேர்ன் பண்ணுறதுக்காக. இப்போ நான் வந்து எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியுது, அதை வந்து நான் கற்றுக்கிறதுக்காக டெமோ அக்கௌண்ட்டில் வந்து யூஸ் பண்ணுறேன். ஓகே, அசட்ஸ் பார்த்துட்டோம். இது வந்து ட்ரேடோட டைம், ஓகேங்களா? இப்போ ட்ரேட் போயிட்டுருக்கு. இப்போ வந்து வின் ஆயிடுச்சு. எவ்வளோ டியூரேஷன் 90 செகண்ட் இருக்குது, 80. இது மாதிரி இதோட டைமை வந்து நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ட்ரேட்ஸ் வந்து எவ்வளோ பண்ணியிருக்கோம்னு ஹிஸ்ட்ரி பார்த்துக்கலாம். இது என் ஃப்ரெண்டு வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனோட ஐடி வாங்கி நான் வந்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஓகே, லாஸ் ஆனால் இங்கே நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ராஃபிட் ஆனாலும் இங்கே நோட்டிஃபிகேஷன் வரும் இந்த ஏரியாவில்.
டோர்னமெண்ட்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன் டேயில் வந்து டாப் ட்ரேடர்ஸ் யாருன்னா இந்தியாவில் வந்து இவங்க தான் வந்து நம்பர் 1ல் இருக்காங்க. $25,000 ப்ளஸ் இவங்க வந்து இன்றைக்கி ஒரு டேயில் வந்து இவங்க வந்து ப்ராஃபிட் எடுத்துருக்காங்க. ஸோ டாப் ரேங்கிங்கில் 1ல் இருக்காங்க. இப்போ வந்து இதில் டோர்னமெண்ட்டும் இருக்குங்க. டோர்னமெண்ட் வந்து நம்மளுக்கு டெய்லி ஃப்ரீன்னு சொல்லிட்டு இருக்கும். அது எப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அவங்களே வந்து ஒரு 100 ருபீஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது வித்ட்ராலெல்லாம் பண்ண முடியாது. இந்த 100 ருபீஸ்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரைக்கும் நம்ம கொண்டு போகணும். அதை கொண்டு போனால் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எவ்வளோ, அது மாதிரி ப்ரைஸஸ் இருக்குது. அந்த ப்ரைஸஸ்க்கு ஏற்ற மாதிரி money வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட ரியல் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரியல் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும், டெமோ அக்கௌண்ட் இருக்கும். நம்ம வந்து டெபாசிட் பண்ணோன்னா ரியல் அக்கௌண்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்துடும். சரிங்களா? இதையும் வச்சு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வந்து நல்லா, இதுனா வந்து ஒரு இது இருக்காது நம்மளுக்கு, அது ஏனோ தானோன்னு போட்டுருவோம். இதுனா வந்து வெறும் 100 ருபீஸ் தான். ஸோ வந்து அந்த 100 ருபீஸை வந்து நம்ம எவ்வளோ கொண்டு போகிறோன்றது. ஆனால் அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு தான். இருந்தாலும் அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த இன்னும் அதிகமாக நம்மளுக்கு வந்து கற்றுக்கலாம். அதுதான், அதனால தான் நான் முக்கால்வாசி அதுதான் வந்து ஒரு 3 o'clock start ஆகும் டோர்னமெண்ட். அந்த டோர்னமெண்ட்டு 9 o'clock முடிஞ்சிடும். அந்த டைமில் வந்து நம்ம குறிப்பிட்ட அவங்க கொடுத்துருக்க அந்த சில அமௌண்ட் அது வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோன்னா ஃபஸ்ட் ப்ளேஸ் செகண்ட் ப்ளேஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டு அதிலே கொடுத்துருவாங்க. பாருங்கள், பார்த்தீங்களா? ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்து 3250 ருபீஸ். சும்மாவேன்னு இல்லை, கஷ்டப்பட்டு தான் வருது. ஸோ இதான் நம்ம எந்த ஒரு investment டும் போட தேவையில்ல. 100 கொடுத்துருவாங்க. சைன்அப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே நிறைய ப்ளேசஸ் இருக்குது. மொத்தம் வந்து 60 பிளேசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இதுக்குள்ளே நம்ம வந்துட்டோம்னா இந்த அமௌண்ட் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நானும் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். 4th place வரைக்கும் வந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஆசைப்பட்டேன் ஃபஸ்ட் பிளேஸுக்கு வரணுன்னு. ஸோ போயிடுச்சு. நிறைய வாட்டி ட்ரை பண்ணிடுவேன், சில டைம் போயிடும், சில டைம் இவ்வளோ தூரம் வருவேன், அதுக்கப்புறம் போயிடும். கொஞ்சம் ரிஸ்க் தான். ஆனால் இதை கற்றுக்கலாம், அவ்வளோதான். நமக்கு ப்ரைஸ் வரணுன்றதெல்லாம் இல்லை, ஒரு லேர்னிங் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 5 செகண்ட்ஸ் 15 செகண்ட்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் என்னென்னா ஒரு கேண்டிலோட டைமிங். இப்போ வந்து 15 செகண்ட்ஸ்க்கு வந்து இந்த கேண்டில் வந்து இருக்கும். அதுக்கு அடுத்த 15 செகண்ட்ஸ் வந்து இது இருக்கும். இது வந்து நம்ம ட்ரேட் பண்ணுற டைமிங் கிடையாது, கேண்டிலோட டைமிங். ஓகேங்களா?
30 seconds. நம்ம முக்கால்வாசி வந்து 1 மினிட் வச்சுப்போம். 1 மினிட் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம 1 மினிட் ட்ரேட் பண்ண போகிறோம். 1 மினிட் கேண்டில் வந்து மேலே போமா கீழே போமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. 1 மினிட் வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வந்துட்டு நான் 1 மினிட்டில் வச்சு ட்ரேட் பண்ணுவேன். அதுதான் இந்த ஃபஸ்ட்டு இது 1 மினிட். அப்புறம் இந்த கேண்டிலோட ஸ்டைல்ஸ் வந்து லைன்ஸ் இந்த மாதிரி வரும். லைன் இப்போ நம்ம பார்த்தது இந்த கேண்டிலு மவுண்டைன் இந்த மாதிரி வரும், பாரு. அதுக்கப்புறம் இது நியூ ஆட் ஆகிருக்கு, இந்த மாதிரி வரும். நான் இந்த கேண்டில்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இண்டிகேட்டர்ஸ் என்னென்னா ஒரு சப்போர்ட் மாதிரி. இது இவ்வளோ இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஒரு என்ன சொல்கிறதுனா இது வந்துட்டு இப்போ அடுத்த கேண்டில் எப்படி போகுது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் மட்டும். இது ஒரு 60% தான் ஒர்க் ஆகும். இது கன்ஃபார்மான்னு சொல்ல முடியாது. இதை வச்சு நம்ம ஒரு 60% வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு லெக்கு தான். நெக்ஸ்ட்டு கேண்டில் மேலே போகுது கீழே போகுதுன்னு ஓரளவுக்கு ப்ரிடக்ட் பண்ணி விளாட்லாம். இப்போ அடுத்தடுத்த கேண்டில் என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியாது. இப்போ அடுத்த கேண்டில் எப்படி கீழே தான் போவோம் அப்படின்லாம் ஓரளவுக்கு நம்ம ப்ரிடக்ட் பண்ணி இது மூலமாக நம்ம சப்போர்ட் வச்சு நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இது. இதுலேயே ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கும். இதை லேர்ன் பண்ணிக்கோங்க. வேணால் யூஸ் ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு கைடு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை வச்சு கூட நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எதுவாக இருந்தாலும் டெமோ அக்கௌண்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. ஒரு வாரமாச்சு ப்ராக்டிஸ் எடுத்து ஓகே அப்படின்ற மைண்ட் செட் வரும்போது ரியலில், ஏன்னா டெமோவில் நம்ம போடும் போது அந்த ஒரு இது இருக்காது. ரியலில் நீங்கள் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா ஒரு பதட்டம் இருக்கும், ஓகேங்களா? ரியல் டெமோலாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரியலில் போகிறோன்னா அதே கேண்டில் தான் இருக்கும். டெமோவில் ஒரு மாதிரி ரியலில் ஒரு மாதிரி எல்லாம் சேஞ்ச் ஆகாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு என்னென்னா ஒரு ஏஐ மாதிரி. இது வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு இதுவே ஆட்டோமேட்டிக்கலாக நம்மளுக்கு வந்துட்டு சிக்னல் கொடுக்கும், ஓகேங்களா? இது வந்து 100% வந்து கிடைக்காது. லாஸ் நிறையா ஆனாலும் ஆகலாம். ஒரு இதுதான் இது. ஒரு 100% கொடுக்காது, பசி கொடுக்கும். சில டைம் வந்து ப்ராஃபிட்டும் வந்திருக்கு, நிறைய வாட்டி லாஸும் வந்திருக்கு. ஸோ இதை வந்து கொடுத்துருக்காங்க ஏஐ. அதுவே வந்து சிக்னல் வந்து டவுனு அப்புன்னு சொல்லிட்டு அதுவே காட்டும்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து அமௌண்ட்டு. இதில் வந்து ஒரு பேசிக்கான அமௌண்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம இல்லைன்னா மேனுவலாக கூட நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 500 அந்த மாதிரி மேனுவலாக கூட டைப் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த டைமிங். இப்போ சில 1 மினிட் ட்ரேட் பண்ணிக்கோங்க, 5 மினிட்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறத வந்து ட்ரேட். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இப்போ பண்ணுறோம் ஒரு நெக்ஸ்ட்டு கேண்டில் போகுதுன்னு நினச்சிங்களா, இங்கே பாருங்களேன் டைம் இங்கே ஓடிட்டுருக்கோம். இது வந்து 59 கிட்ட வரும்போது கரெக்டாக கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து 53 54 வரும்போது இப்போ அடுத்த கேண்டில் ஸ்டார்ட் ஆகிற டைம் பாருங்கள், 59 வந்தால் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த ஷார்ப்பாக அந்த 59 கிட்ட வந்து ஷார்ப்பாக வந்து ட்ரேடு வந்து கிளிக் ஆகும். இப்போ இங்கே டைமிங் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு தெரியுதா உங்களுக்கு? 5 மினிட்ஸ்க்கு இந்த கேண்டில் போகிறது தான் 5 மினிட்ஸ். இதுதான் செட் பண்ணிக்கிறது டைம். 2 மினிட்ஸ்னால் 2 மினிட்ஸ் வச்சு 2 மினிட்ஸுக்கு எவ்வளோ போதும். 1 மினிட்னா டிஃபால்ட்டாகவே நீங்கள் வந்து 1 மினிட் அமௌண்ட்டு இங்கே. இது வந்துட்டு மெஜாரிட்டி ஆப்ஷன்ஸ் 45% அப் போவோம், 53% டவுன் போவோம். ஸோ இதுவும் வந்து 100% கிடையாது. நம்மளுக்கு எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். சும்மா மெஜாரிட்டியாக அவங்க கொடுத்துருக்காங்க, இதுதான் அப்படி தான் சொல்லிட்டு நம்மளுக்கு வராது. ஏன்னா சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே 100% கிடையாது. மோஸ்ட்லி எல்லாத்தையும் வந்து இப்போதைக்கு கவர் பண்ணிட்டு அடுத்தது டெபாசிட் வித்ட்ரால் பார்த்துடலாம். டெபாசிட் பார்த்தீங்கன்னா இதில் யூபிஐ இருக்குது, ஃபோன்பே எல்லாமே இருக்குது. அப்படி இல்லையா உங்ககிட்ட crypto bitcoins அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதுலேருந்து நீங்கள் இங்கே டேரெக்டாக இது பண்ணிக்கலாம். உங்களோட டிரான்சாக்ஷன் வந்து இங்கே ஹிஸ்ட்ரி, இப்போது டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி இங்கே வரும். அதுமாதிரி வித்ட்ரால் பண்ணிட்டீங்கன்னா கூட அந்த ஹிஸ்ட்ரி வந்து இந்த இடத்துலேயே உங்களுக்கு வரும். வித்ட்ரால் இவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரால் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹிஸ்ட்ரி வரும். வித்ட்ரால் பண்ணும்போது அதான் ஃபஸ்ட் 24 ஹவர்ஸ்க்கு வந்து டூ டைம்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா ஒரு 10% வந்து அவங்க வந்து 2 டைம்ஸ் வந்து ஃப்ரீ. அதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு இப்போ 24 ஹவர்ஸ்க்குள்ளே 2 டைம்ஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ. அதுக்கு இன்னும் வந்து நீங்கள் அதிகமாக வித்ட்ரால் எடுக்கிறீங்கன்னா, அதாவது வித்ட்ரால்ன்ற அமௌண்ட்டை சொல்ல, வித்ட்ரால் பண்ணுற அந்த கவுண்ட்டு அதிகமாக இன்னும் ஒரு 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் வித்ட்ரால் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி 10% வந்து பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும். ஓகேங்களா? இல்லை பேமெண்ட்டு எவ்வளோ, பேங்க் டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் போட்டுட்டு ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வந்து 1 to 3 டேஸ்க்குள்ளே வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 டே ஆகலாம். அது வந்து டைமிங் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, 1 டே கூட ஆகும், இல்லை உடனே வர்றதா கூட வரும். இன்னும் எனக்கு அது கூட கரெக்டாக எனக்கு நான் நிறைய வாட்டி கொடுத்துருக்கேன், உடனே வந்திருக்கு. சில டைம் வந்து 3 டேஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து டெபாசிட்டில் வந்துட்டு ஆகலை, ஏதோ ப்ராப்ளம் ஆகுது, இல்லை வித்ட்ரால் ஆகும்போது டைம் ஆகுது, அதாவது அவங்க கொடுக்குற டைமுக்கு அடுத்தது டிலே ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து இங்கே இந்த ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா இவங்க கூட சேட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? நான் இந்த மாதிரி வந்து அமௌண்ட்டு போட்டேன், டெபாசிட் பண்ணேன், இன்னும் வந்து அக்கௌண்ட்டில் வரல, இல்லை வித்ட்ரால் பண்ணேன் எனக்கு வந்து இன்னும் க்ரெடிட் ஆகலைன்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட கொரி கொடுத்தீங்கன்னா அவங்க சால்வ் பண்ணிவிடுவாங்க. நிறைய வாட்டி எனக்கு லேட்டாகவும் நான் வந்து கொரி கொடுத்துருக்கேன், உடனே எனக்கு வந்து அது கிளியர் ஆகிடும். இதை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. 100% வந்து அதை நம்பிக்கையாக சொல்லிக்கலாம். வித்ட்ரால் கொடுத்த அமௌண்ட்டு பாதி பாதியாக கூட வந்திருக்கு. நான் ஒரு 30,000 வித்ட்ரால் கொடுத்துருக்கேன், அது எனக்கு வந்து பாதி பாதியாக கூட சில டைம் வந்து 15 அந்த மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி 15 வந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு 15 வரும்போது என்னடா இது ஏமாற்றிட்டாங்களா இல்லை பாதி அமௌண்ட் அமுக்கிட்டாங்களா அப்படின்னு யோசித்தேன். பட் வந்துட்டு எனக்கு கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அந்த விஷயத்துலலாம் வந்து நல்லா பக்காவாக இருக்குது Binomo. நல்லா ஈஸியாகவும் எனக்கு வந்து இதில் புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் முக்கால்வாசி எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் என் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், என்னை குரூப்பில் வந்து சிக்னல் ஃப்ரீ சிக்னல் கொடுக்குறேன். எனக்கு என்கிட்ட ஏதாவது டவுட் கேட்கணுன்னா கூட கேளுங்க. ஓகேங்களா? நானும் ரொம்ப எக்ஸ்பர்ட்டெல்லாம் கிடையாது இதில், நானும் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் லேர்ன் பண்ணி நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டனால உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இதனால் எனக்கு எந்த ப்ராஃபிட்டும் இல்லை. ஸோ நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்களே, அமௌண்ட் ஏதாச்சும் ஒரு பார்ட் டைமாக சைடில் ஏதாச்சும் ஒரு இன்கம் வந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு இருக்குல்ல, அதனால் உங்களுக்கு நான் வந்து சின்ன ஒரு ஹெல்ப் தான் பண்ணுறேன். இப்போ என்னோடய ஐடியில் தான் ஓப்பன் பண்ணோன்னு இல்லை, நீங்கள் Binomo இது நார்மலாக சர்ச் பண்ணாலே அப்படி கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. என்னோடய ஐடியில் ஓப்பன் பண்ணால் எனக்கு போனஸ் மாதிரி வரும். அந்த போனஸை வச்சு ஒரு யூஸும் கிடையாது. அவங்க ஒரு போனஸ் அமௌண்ட்டு கொடுப்பாங்க, அதுவும் ஒரு டார்கெட் கொடுப்பாங்க. இந்த டார்கெட் அமௌண்ட்டை நீங்கள் ரீச் பண்ணால் தான் வித்ட்ரால் பண்ண முடியும். அவ்வளோதான். அது ஸ்டார்டிங் வந்து 2000, இப்போ 1000 போனால் ஒரு 1000 வருதுன்னு நினச்சிங்கன்னா 2000 வந்துடும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு 12,000 வரைக்கும் ரீச் பண்ணால் தான் வித்ட்ரால் பண்ண முடியும்னு இருக்கும். இது அதுக்கு முன்னாடி வரைக்கும் வித்ட்ரால் பண்ண முடியாது. அந்த மாதிரி டார்கெட் கொடுப்பாங்க போனஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த போனஸ் எல்லாம் வித்ட்ரால் டெபாசிட் பண்ணும் போது போனஸை வந்து நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணாதீங்க.
போனஸ் கிளிக்கில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்து விட்ருங்க. அதை மட்டும் நல்லா நோட் பண்ணி டெபாசிட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோவை வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு உங்களுக்கு thanks. வேறு என்னெல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோ போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ என்னோடய கமெண்ட்டில் வந்து போடுங்க. வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.